Mallika T V YouTube channel. உங்களை வரவேற்பது நான் உங்கள் செல்வ பெருமாள் தூத்துக்குடியிலிருந்து. நம்ம சேனல் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணிவிடுங்க, லைக் பண்ண மறந்துடாதீங்க, ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிடுங்க. செல்வ பெருமாள் செல்வம் ஃபேஸ்புக் ஐடி இருக்குது, இன்ஸ்டா ஐடி இருக்குது, ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிடுங்க. ஓகே நண்பர்களே, நல்லதை பேசுங்க, நல்லதை பகிருங்க நண்பர்களே. வாங்க பேசலாம் நண்பர்களே, அன்பு சொந்தங்களே.
அடங்காத அசுரந்தா.
வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம், பேசலாம், பறக்கலாம், துடிக்கலாம். நண்பர்களே, இன்னும் ஒருத்தரையும் காணாம ஏன் மிக பண்ணி எல்லாரும் தூங்கிட்டீரா? தூங்கி விட்டீரா? வருவீங்களா? வர மாட்டீங்களா? வரலன்னா உங்க பேச்சிக்கா? ஒருவரையும் காணவில்லை. ஏன் ரெண்டு நிமிஷம் ஆயிட்டு. நம் நண்பர்களே, நம்ம சேனல்ல வீடியோலாம் போட்டிருக்கோம். ஸோ அதையும் போய் எல்லாரும் பாருங்க நண்பர்களே. உங்களுக்கு பிடிச்சாலும் பிடிக்கலாலும் லைட்டாக பாருங்க. பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா லைக் பண்ணாதீங்க, அவ்வளோதான். ஸோ வீடியோ எல்லாரும் ஓப்பன் பண்ணியாட்டும் பாருங்க நண்பர்களே. ஓகேவா? வாங்க பேசலாம், பிறக்கலாம், சொரிக்கலாம். என்ன சாப்பாடு சொல்லுங்க நண்பர்களே, செல்ல குட்டிகளே. என்ன ஒருத்தரையும் காணோம்.
நண்பர்களே வாங்க, வணக்கம். வாங்க சஞ்சய், வணக்கம் வணக்கம். லைக் போட்டீங்களா? Thank you, ரொம்ப ரொம்ப நன்றி. சஞ்சய் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு சொல்லுங்க நண்பா. ஹாய் ப்ரோ, என்ன பண்ற? சாப்பிட்டா ப்ரோ? நானும் சாப்பிடல நண்பா, நீ சாப்பிட்டியா? லைவ் இல்லை ப்ரோ. இல்லையா? நானும் இன்னும் சாப்பிடவில்லை, இனிமேதான் சாப்பிடணும். ஏன் என்னாச்சு? ஏன் நண்பா அழுகிறாய்? எதற்காக அழுகிறார்கள்? நண்பர்களே, புதிய நண்பர்களே எல்லாரும் வாங்க நண்பர்களே, செல்லக்குட்டிகளே வாங்க, லைக்கை போட்டுங்க. Thank you. My life full damage bro. ஏன்? வணக்கம் வணக்கம் சிவகுமார் அரவிந்த். ஹலோ, வணக்கம் வணக்கம் நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக்கை போட்டு விடுங்க நண்பர்களே. சிவகுமார் எந்த ஊர் நண்பா? சேனலுக்கு வரவேற்க உங்களை வரவேற்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் போட்டு விடுங்க நண்பா. ஃப்ரீயாக இருக்கும் போதெல்லாம் வாங்க நண்பா. சிவகுமார் அரவிந்த் சொல்லுங்க நண்பா. சஞ்சய் சொல்லுங்க பாய். ஏன் நண்பா என்னென்ன டேமேஜ் ஆகிட்டவங்க? இது ஃபீல் பண்ணாதீங்க, ஒன்றும் டேமேஜ் ஆகாது. ஓகேவா? டாடா, பாய் பாய். சிவகுமார் சொல்லுங்க, எந்த ஊர் நீங்க? Bye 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 bye. Okay tata, see you. கவலைப்படாதீங்க சஞ்சய், டாடா. நண்பர்களே, புதிய நண்பர்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே, லைக்கை போடுங்க நண்பர்களே. செல்லக்குட்டிகளை லைக் போட்டாச்சு brother. Thank you thank you நண்பா. நீங்க எந்த ஊர் நண்பா? சிவகுமார் எந்த ஊர்? Okay bro, thank you brother. Okay okay, thank you thank you. ரொம்ப ரொம்ப நன்றி நண்பா. ஓகே பிரதர், பாய், டாடா. இரவு எட்டு பத்து மணிக்கு வாங்க நண்பா. ஓகேவா? சிவகுமார் சொல்லுங்க, நீங்க எந்த ஊர் நண்பா? கடலூர் மாவட்டம் விருதாச்சலமா? Okay okay. விருதாச்சலத்தில் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நண்பா? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? வாங்க, வணக்கம். பிடி பி டீன் ஹாய் நண்பா, வணக்கம். My channel subscribe please, like please நண்பா. வணக்கம், வாங்க. Welcome my channel. Don't you speak Hindi? No Hindi, only English. வணக்கம், வந்தனம். சூப்பர் சூப்பர் நண்பா. Subscribe channel, my channel subscribe please, like please நண்பா. ஓகே சொல்லுங்க பிடி.
சிவகுமார்னா சொல்லுங்க, விருதாச்சலத்துல என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நண்பா? சொல்லுங்கள். என்ன லைக்கு போடுங்க. ஒரே லைக்லேயே கிடக்கு நண்பர்களே. செல்லக்குட்டிகளே வாங்க பேசலாம். நான் பச்சை தமிழன். Super super. மலேசியாவில் வேலை செய்து கொண்டிருக்கிறேன், கோலாலம்பூருக்கு. Super super. மலேசியாவா? மலேசியாவில் ஏற்கனவே ஒரு நண்பர் வந்திருக்காரு, கமல் சொல்லி. அவர் அங்க இருக்காரோ? திருநெல்வேலியா? Super super. மலேசியாவில் இரட்டை கோபுரம் அருகில். சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. நம்ம சேனல்ல நிறைய பேர் இலங்கை நண்பர்கள் வந்திருக்காங்க. நீங்க மலேசியா நம்பர். நன்றி, சேனலுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. ஃப்ரீயாக இருக்கும்போதெல்லாம் வாங்க. ஓகேவாண்ணா? ஃப்ரீயாக இருக்கும்போதெல்லாம் சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. வேலை இருக்கும்போது உங்கள் வேலையை பாருங்க. பீட்டின் திருநெல்வேலியில நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க சொல்லுங்க நண்பா. லைக்கை போடு நண்பா. பீட்டின் ஹலோ விட்டம் லைக்கு போட்டாச்சா? சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சா சேனலை? ஓகே நண்பர்களே, செல்லக்குட்டிகளே வாங்க பேசலாம் நண்பர்களே. வாங்க சகிர்னா, வணக்கம் வணக்கம். வாங்க நண்பா, வணக்கம். நீங்க தான் லைக் போட்டீங்களா? Thank you thank you. சகிர்னா சாப்பிட்டாச்சா? சிவகுமார்னா நீங்க சாப்பிட்டீங்களா? மலேசியால இன்னைக்கு என்ன சாப்பாடு சொல்லுங்க. லைக் போட்டீங்களா? Thank you sir. தேங்க்யூண்ணா சகிர்னா. Super, thank you thank you. ரொம்ப ரொம்ப நன்றி. வாங்க, சாப்பிட்டீங்களா சகிர்னா? ஆமா நண்பா. ஓகே, மலேசியால இருந்து ஒரு நண்பர் வந்திருக்காரு நீங்க புதுசா நம்ம சேனலுக்கு. சிவகுமார்னா சொல்லுங்கண்ணா, நீங்க சாப்பிட்டீங்களாண்ணா? சாப்பிட்டேன் நண்பா. சூப்பர்ண்ணா. என்ன சாப்பாடு ஸ்பெஷல்? இன்னும் பவியை காணவில்லை. பவி என்னாச்சுன்னு தெரியல. எட்டாஞ்சிக்கு வந்துட்டு கேட்டாலும் தெரியல. பவியை ஆளை காணோம். வரவில்லையா? எதுக்கு வரவில்லைன்னு தெரியவில்லை. நீங்கள் சாப்பிட்டாச்சா? இல்லை, நான் இனிமேல் தான் நான் சாப்பிடணும். எங்க அம்மா ஒரு ஃபங்க்ஷன் போயிருக்காங்க, வந்தா சாப்பிட வேண்டியதான். வீடியோவுக்கு கமாண்டு பண்ணியிருக்கேன் பிரதர், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிட்டேன். சூப்பர் சூப்பர், ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா அரவிந்தண்ணா, ரொம்ப ரொம்ப நன்றி. சேனலுக்கு உங்களை வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you. ஃப்ரீயாக இருக்கும் போதெல்லாம் நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஓகேண்ணா, ரொம்ப ரொம்ப நன்றி. மீன் குழம்பு சூப்பர் சூப்பர். மீன் குழம்பு வீடியோ நாளைக்கு எப்போ வருது? அக்கா வச்ச மீன் குழம்பு சூப்பர்ண்ணா. நாளைக்கு வீடியோ போட்டு விடுங்க.
வேலைலாம் முடிஞ்சிட்டா அரவிந்தனா? ஓகே ஓகேண்ணா அரவிந்தனா, ரொம்ப ரொம்ப நன்றி. ஆமா நண்பா, நாளைக்கு போட்டு விடுங்க. அரவிந்தனா பத்து மணிக்கு ஃப்ரீயாக இருந்தால் வாங்க, பத்து மணிக்கு லைவ் போடுவோம். ஓகேண்ணா. அப்புறம் மதியம் மூணு மணிக்கு ஃப்ரீயாக இருந்தாலும் வாங்க. சேனலில் நிறைய வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்க, சப்போர்ட் பண்ணி விடுங்க. பகிர்னா சொல்லுங்கள், பவிய காணுமா நம்ம பவிய? ஆமா நண்பா, ஆமா. பவி ஏன் வரவில்லைன்னு தெரியவில்லை. செல்லத்திறனா வரல, நிறைய நண்பர்கள் வர மாட்டேங்காங்க, எதுக்குன்னு தெரியல. எல்லாருக்கும் இப்போ பிஸி ஆகிட்டாங்களா என்னன்னு தெரியல. பறக்கலாம் சிரிக்கலாம். அவர் இன்னொருத்தர் வந்தார், திருநெல்வேலிக்கார் தம்பி தீமி பீட்டின் இருக்கியாயா? திருநெல்வேலிக்கார் ஒருத்தர் வந்தார், அவரையும் காணோம். நான் எப்பவுமே ஃப்ரீ தான் பிரதர். அப்படியா? சூப்பர்ண்ணா, ஃப்ரீ. அப்படின்னா நம்ம சேனலை பாருங்க. நீங்க மலேசியால என்ன பண்ணிட்டு இருக்கீங்களா? என்ன பண்றீங்க மலேசியால? என்ன வேலை உங்களுக்கு? நண்பா இப்போ என் மனைவி வீடியோ எடுத்து போட்டுட்டாங்க பாருங்க என் ம என் சேனல்ல. ஓகேண்ணா ஓகேண்ணா, கண்டிப்பா பாருங்க. லைவ் முடிஞ்சோன்னே பார்த்துருவோம். ஓகேண்ணா, எப்படி எடுத்திருக்கீங்கன்னு பார்ப்போம். லைவ் முடிஞ்சோன்னே பார்க்கேன். ஓகேண்ணா. ஹாய் ப்ரோ, வாங்க வணக்கம். கௌதம் வணக்கம். கௌதம் ஃபார்ட்டி சிக்ஸ் கௌதம் வாங்க நண்பா, லைக்கை போடுங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே நண்பா, ஓகே ஓகே. சரி, நான் கண்டிப்பாக லைவ் முடிஞ்சோட பார்த்துட்றேன். கௌதம் வாங்க வணக்கம். சாப்பிட்டீங்களா நண்பா? லைக்கை போடுங்க, சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மல்லிகை சாப்பிட வேலை பண்றேன் பிரதர். சூப்பர் சூப்பர். மளிகை கடையா? மல்லிகை. ஓகே, மேலும் மேலும் உங்க வாழ்த்துக்கள். நல்ல வேலையை பாருங்க. உங்களுக்கு சொந்த ஊரே மலேசியா தானா சிவகுமார்னா? உங்க சொந்த ஊரே மலேசியா தானா? கௌதம் உங்களுக்கு எந்த ஊரு சொல்லுங்க நண்பா. எனக்கு வந்து தூத்துக்குடி நண்பர்களே, செல்லக்குட்டிகளே. கௌதம் நீங்க எந்த ஊரு?
நின்று போச்சா? ஹலோ நண்பர்களே, நின்னுட்டா என்ன ஆச்சுன்னு தெரியலையே. இருக்கீங்களா? ஹலோ பிரதர்ஸ், சிவகுமார்னா பயிர்னா இருக்கீங்களா? என்ன கமெண்ட் லாக் ஆயிட்டா? ஐயையோ நண்பர்களே, கமெண்ட்ல லாக் ஆயிட்டு போலயே. உங்களுக்கெல்லாம் கமெண்ட்ல வருதா இல்லையா? இங்க ஒரு கமெண்ட் வர மாட்டேங்குது நண்பர்களே, செல்லக்குட்டிகளே, சாரி. இருங்க நண்பர்களே, கட் பண்ணிட்டு வரட்டா? இங்க ஒன்றும் கமெண்ட் காட்ட மாட்டேங்குது நண்பர்களே, சாரி. இருங்க, கட் பண்ணிட்டு வரேன். மறுபடியும் லைவ்ல போடுவோம். ஹலோ இருங்க நண்பர்களே, கட் பண்ணிட்டு வரேன். இந்த கமெண்ட்ல ஒன்றும் வர மாட்டேங்குது, லாக் ஆகிட்டு எதுக்குன்னு தெரியல. இருங்க, கட் பண்ணிட்டு வரேன். பேராதீங்க நண்பர்களே, இருங்க ஒன் மினிட் கட் பண்றேன் ப்ளீஸ் கைஸ்.